முஸ்லிம் எனும் ஹதீஸ் கிரந்தத்திலே 687வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு ஹதீஸ், மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது யார் ஒரு சலவாத்து சொல்கிறாரோ அவரின் மீது அல்லாஹ் 10 சலவாத்துக்களை சொல்கிறான் என்றார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே அபூ தாவூத் எனும் ஹதீஸ் கிரந்தத்திலே 1047வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு ஹதீஸிலே, வெள்ளிக்கிழமை நாளையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் அதிகமாக ஸலவாத்து சொல்வது மஅரூதத்துன் அலைய, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்றார்கள் என்றால் அந்த அமலினுடைய சிறப்பினுடைய மகத்துவத்தை நாங்கள் சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
நாள்தோறும்
நாவை சலவாத்தால் நலைக்க வேண்டும். தினமும் நாங்கள் சலவாத்து சொல்வது மாத்திரம் இல்லாமல் எங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த சலவாத்தை நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும். கூறும்படி நாங்களும் அவர்களுக்கு பணிக்க வேண்டும். இந்த சலவாத்தை சொல்லுவதற்கு நிமிடங்கள் தேவையில்லை, மணித்தியாலங்கள் தேவையில்லை, நாட்கள் தேவையில்லை, வாரங்கள் தேவையில்லை, மாதங்கள் தேவையில்லை, ஏன் வருடங்கள் கூட தேவையில்லை. நினைத்தாலே சொல்லி முடிக்கலாம் இந்த சலவாத்தை.
போது
வேண்டுமானாலும் சொல்லலாம், எங்கே இருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த உயரத்தில் இருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த சலவாத்தை நின்ற நிலையில் கூட சொல்லலாம், உட்கார்ந்த நிலையில் சொல்லலாம், ஓடின நிலையில் கூட சொல்லலாம், நடந்த நிலையில் கூட சொல்லலாம். இந்த சலவாத்தை சலவாத்து சொல்வதற்கு நேரங்கள் காலங்கள் கொடுக்கப்படவில்லை. என் நேரமும் உங்கள் நாவுகளை சலவாத்தால் நனைத்துக் கொள்ளுங்கள்.
سيدنا.